Thendrale Mella Pesu சீரியல்ல நாளைய எபிசோட்ல என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். எப்பயுமே பரமனுக்கும் இளமதிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா, சண்டை அதிகமாகிக்கிட்டே போகுது. பரமனோட வேலையில இளமதி வந்து இன்டர்ஃபியர் ஆகிக்கிட்டே இருக்கிறாங்க. இதனால பரமனுக்கு ஏற்கனவே இளமதி மேல பயங்கரமான கோபம். இப்ப ஃபோன் நம்பர ராங்கா போட்டு வீட்ல பைப்ல தண்ணி ஒழுவிக்கிட்டே இருக்கு, வந்து ரிப்பேர் பண்ணு அப்படின்னு சொல்லி அட்ரஸையும் சொல்லி வெறுப்பேத்துனதுனால, நேரா பரமன் இளமதியோட வீட்டுக்கே வந்து இளமதியோட அம்மா கழுத்திலேயே கத்திய வச்சு மிரட்டிக்கிட்டு இருக்கிறாப்ல. அங்க வர்ற இளமதி வந்து பயந்து போய் பயங்கரமா சத்தம் போட்டு தலைவர பயங்கரமா திட்ட ஆரம்பிக்கிறாங்க. இப்ப நம்ம பரமன் என்ன சொல்லுவாப்ல, அப்புறம் எதுக்காக எனக்கு ஃபோன் போட்டு வீட்ல பைப்பு ரிப்பேர் பார்க்க கூப்பிட்ட அப்படின்னு சொல்லி உனக்கு எவ்வளோ திமிரு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இளமதிய திட்ட ஆரம்பிக்கிறாப்ல நம்ம பரமன். அதுக்கப்புறம் நம்பரை எடுத்து செக் பண்ணும் பொழுது தான் தப்பா போட்டது இளமதிக்கு தெரிய வருது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் இன்னும் என்னெல்லாம் பிரச்சனை வரப்போகுதுன்னு.